அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலுக்கு ஆதரவு கொடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு AR KITCHEN TAMIL சமையலில் அவிச்ச முட்டை சாண்ட்விச் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மூணு செய்ய போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு. அதுக்கு மூணு முட்டை அவிச்சு வச்சுருக்கோம். சீஸு, ஆயிலு. எப்படி செய்யணும்னு பார்த்துருவோம். முதல்ல சீஸ் எடுத்து ரெண்டு ரெண்டு எல்லா இதுலையும் தடவிக்குவோம். இந்த மாதிரி எல்லா ப்ரெட்லையும் சீஸ் தடவிக்குவோம். எல்லா இதுலையும் சீஸ் தடவியாச்சு. இப்போ முட்டையை வந்து நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணிக்குவோம். முட்டையை என்ன செய்வோம், நீட் நீட்டமாக கட் பண்ணிக்குவோம். ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்க வேண்டியதான். கட் பண்ணிவிட்டு நாலு பீஸாக கட் பண்ணியிருக்கோம். நாலு பக்கமும் வச்சிடணும். இந்த மாதிரி எல்லா இதுலேயும் வச்சுருவோம். இப்போ எல்லா இதுலேயும் வெட்டி வச்சாச்சு. இதை அப்படியே மூடி லேசாக ஒரு அமுக்கு அமுக்கணும். இந்த மாதிரி மூணையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். முதல்ல லேசாக ஒரு அமுக்கு அமுக்கி வச்சுருக்கோம். அடுத்து என்ன பண்ணணும்னா, இந்த பக்கம் நம்ம எண்ணெய் தேய்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம சுட்டு எடுக்க முடியும். நம்மளே தேய்ச்சி எல்லா ப்ரெட்டும் இந்த மாதிரி தேய்க்கணும். இப்போ எல்லா ப்ரெட்லையும் தேய்ச்சாச்சு. இதை அப்படியே சுட்டு எடுத்துக்குவோம். ப்ரெட்டை வந்து சுட்டு எடுத்துக்குவோம். ஏற்கனவே ஒரு பக்கம் எண்ணெய் தடவி வச்சுருந்தோம். எண்ணெய் தடவை வந்து அதை கீழே வச்சுட்டு மேல் பக்கம் எண்ணெய் தடவிக்குவோம். எண்ணெய் தடவிக்கிட்டு ரெண்டு பக்கம் சுட்டு எடுத்துக்கிறோம். ஒரு பக்கம் வேகட்டும். ஒரு பக்கம் இதாகிடுச்சு. இன்னொரு பக்கம் நம்ம திருப்பிக்குவோம். இந்த மாதிரி ப்ரௌனாக சுட்டு எடுத்துக்கணும். இன்னொரு பக்கம் வந்துருச்சுன்னு பார்ப்போம். இந்த பக்கம் வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அடுத்த ப்ரெட்டை போடுவோம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் சுட்டு எடுத்துக்குவோம். எல்லாத்தையும் சுட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். AR KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலுக்கு ஆதரவு கொடுங்க.